வைகாசி விசாக கதை. முருகனின் பிறப்பு நீண்ட காலத்திற்கு முன்பு சூரபத்மன் என்ற சக்தி வாய்ந்த அரக்கனால் பிரபஞ்சம் தொந்தரவு செய்யப்பட்டது. அவனும் அவனது சகோதரர்களும் அனைத்து உலகங்களிலும் குழப்பத்தை ஏற்படுத்தினார்கள். மேலும் தேவர்களை கூட தொந்தரவு செய்தார்கள். அவன் பெற்ற ஒரு வரத்தால் யாராலும் அவனை வெல்ல முடியவில்லை. தேவர்கள் சிவபெருமானிடம் உதவிக்காக பிரார்த்தனை செய்தனர். சிவபெருமான் தனது மூன்றாவது கண்ணை திறந்தார். அந்த தெய்வீக நெருப்பிலிருந்து ஆறு நெருப்பு தீப்பொறிகள் வெளிவந்தன. இந்த தீப்பொறிகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. காற்று மற்றும் நெருப்பு கடவுள்களால் கூட அவற்றை கையாள முடியவில்லை. கங்கை நதியால் தீப்பொறிகள் சரவண பொய்கை என்ற ஏரிக்கு கொண்டு செல்லப்பட்டன. அங்கு தீப்பொறிகள் ஆறு அழகான ஆண் குழந்தைகளாக மாறின. ஆறு குழந்தைகளையும் ஆறு கிருத்திகை நட்சத்திரங்கள் வானத்தாய்மார்கள் அன்புடன் பராமரித்தனர். பின்னர் பார்வதி தேவி வந்து அவர்கள் அனைவரையும் ஆறு முகங்களைக் கொண்ட ஒரு தெய்வீக குழந்தையாக கட்டிப்பிடித்தார். முருகன் ஆறுமுகன் என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது ஆறு முகங்களைக் கொண்டவர். முருகன் வளர்ந்தபோது அவர் ஞானம், சக்தி மற்றும் தைரியத்தால் நிறைந்திருந்தார். அவர் தேவர்களின் படையை வழிநடத்தி சூரபத்மனை எதிர்த்து போராடினார். ஒரு கடுமையான போருக்குப் பிறகு அவர் சூரபத்மனை தோற்கடித்து உலகிற்கு அமைதியை கொண்டு வந்தார். அதனால்தான் முருகன் போர் மற்றும் ஞானத்தின் கடவுள், தீமையை அழிப்பவர், தர்மத்தை பாதுகாப்பவர. வைகாசி விசாகம் கொண்டாடுவதற்கான காரணங்கள்: அவரது பிறப்பு தமிழ் மாதமான வைகாசியில் விசாக நட்சத்திரத்தில் நடந்தது. உலகை பாதுகாத்ததற்காக முருகனுக்கு நன்றி தெரிவிக்கவும், தைரியம், ஞானம் மற்றும் வெற்றிக்காக அவரது ஆசிகளை பெறவும் பக்தர்கள் இந்த நாளை கொண்டாடுகிறார்கள். இருளும் தீமையும் மேலெழுந்தாலும் உண்மையையும் ஒளியையும் மீட்டெடுக்க தெய்வீக சக்தி எப்போதும் வெளிப்படும். நம்பிக்கையை வைத்திருங்கள், தைரியமாக இருங்கள், தர்மத்தின் பாதையில் நடக்கவும்.